வார நாட்கள்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி மற்றும் சனி. தமிழ் மாதங்கள் 12. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஆங்கில மாதங்கள் 12. January, February, March, April, May, June, July, August, September, October, November, December. பருவ காலங்கள்: மழைக்காலம், கோடைக்காலம், இலையுதிர்காலம் மற்றும் குளிர்காலம். தமிழ் உயிரெழுத்துக்கள்: அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. அ அம்மா, ஆ ஆடு, இ இலை, ஈ ஈ, உ உரல், ஊ ஊதல், ஏ எலி, ஏ ஏணி, ஐ ஐந்து, ஓ ஒட்டகம், ஓ ஓடம், ஔ ஔவையார், இக் எக்வால். மெய்யெழுத்துக்கள்: இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இ இர், இல், இவ், இல், இல், இர், இன்.
எண்கள் 1 முதல் 50 வரை. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 46, 47, 48, 49, 50. Please like and subscribe for more videos.